அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, தனுர் ராசிக்கு ஏன் மகிழ்ச்சி இல்லை அல்லது ஏன் நம்ம மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்து போறோம். இதுதான் இந்த வீடியோவோட தலைப்பு. இந்த உறவு முறைகளில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ், உங்களோட உளவியல் ரீதியான சில காரணங்கள் மற்றும் தீர்வுகளை இந்த வீடியோ அனலைஸ் பண்ண போகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனாக இருக்குது. அதாவது தனுசு ராசிக்காரர்களால் ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை அப்படிங்கிறதுக்கான காரணங்கள், அது வந்து முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது அதுகளுக்கான தீர்வுகள். காரணங்கள் சொல்லியாச்சு, தீர்வுகள் சொல்லாமல் விட முடியாது இல்லையா? அப்போ அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத தான் ரெண்டாவது செக்ஷனில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது ராசியாக வரக்கூடிய தனுர் ராசி, தனுர் லக்னம் அன்பர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். இது வந்து பொதுவான rasi palan வீடியோ கிடையாது. அதனால தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசு ராசியில உங்களோட லக்னாதிபதி அமர்ந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பொருந்தும். இந்த வீடியோவோட மெயினான கண்டென்ட் என்ன அப்படின்னா, உறவு முறைகள், அதாவது மற்றவர்களை ஏன் நம்மளால நம்ப முடியவில்லை, ஏன் இல்லைன்னா நம்பி நம்பி ஏன் ஏமாந்து போறோம், அல்லது இந்த உறவு முறைகளில் ஏன் இவ்வளவு சிக்கல் இருக்கு, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் இதுல தீர்வுகள் இருக்க போகுது. முதல்ல அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் நம்பி நம்பி ஏமாந்து போறோம்னா நம்மளோட நியாயத்தை எல்லார்ட்டையும் எதிர்பார்க்கிறது. தனுசு ராசினாலே அது வந்து குருவோட மூலத்திரிகோண பாவம் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிற 12 ராசிகளில் ஒரு முழு முதற் சுபகிரகமான குரு பகவானோட ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண வீடுங்கிறது தனுசு ராசி. அதனாலேயே இந்த தனுருக்கு வந்து ஒரு தனி குணம் அப்படிங்கிறது இருக்கும். குருவுக்கு ரெண்டு வீடுகள் இருந்தா கூட, அதாவது தனுசு மீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, இந்த தனுசு அப்படிங்கிறது கோவிலுக்கு சமமானது. கோவில் எப்போதுமே சுத்தமா இருக்கும். கோயிலில் எந்த பெரிய ஒரு தவறான விஷயங்களும் நடக்காது, தவறான செய்கைகள் நடக்காது, தவறான வார்த்தைகள் நம்ம பேச மாட்டோம். ஈவன் கோயிலுக்குள்ள ஒரு சண்டை வர்றதா இருந்தா கூட வெளியில போய் தான் நம்ம சண்டை போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு புனிதமான இடமா இந்த தனுசு ராசி 12 ராசிகளிலே கருதப்படுது. இப்படி இருக்கும்போது அந்த ராசியில பிறந்த நீங்களும் அதே நேர்மை, அதே நீதி, அதே ஒழுங்க மற்றவர்கள்ட்ட எதிர்பார்ப்பீங்க. அது ஒரு காரணமா இருக்கலாம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுறது. உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற தெரியாது, வளைஞ்சு கொடுக்க தெரியாது, மனசுல பட்டதை மனசுல பட்ட மாதிரியே பேசக்கூடிய அந்த ஒரு தன்மை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிச்சிருச்சு, உங்களோட கௌரவத்துக்கு ஏதாவது ஒரு குறைச்சல் வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக அந்த சபையில ரியாக்ட் ஆகுறது நீங்க தான். அப்போ என்ன நடக்கும்? உங்களோட எதிரிகள் அல்லது உங்களுக்கு விரோதம் செய்யக்கூடிய நபர்கள், உங்களை எதிரியா நினைக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பலமா போயிடும். இதை நிறைய சூழல்கள் நீங்க பார்த்துருப்பீங்க உங்க வாழ்க்கையில. நீங்க ரொம்ப நியாயமா இருப்பீங்க, ரொம்ப நேர்மையா இருப்பீங்க அந்த நேரத்தில். ஈவன் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாமே, ஒரு அலுவலகத்தில் ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் எந்த விதமான தவறான விஷயங்களையும் செய்யாமல் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறாரு, குறுக்கு வழியில முன்னேற பார்க்குறாரு, அவரோட மேலதிகாரிகிட்ட எல்லா வகையிலுமே வளைஞ்சு கொடுக்குறாரு. அவருக்கு வேகமான பதவி உயர்வு, அவருக்கு வேகமான சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். முதலாம் அவருக்கு எதுவுமே கிடைக்காது. முதலாம் அவர் தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசுல லக்னாதிபதி அமர்ந்தவராக தான் இருப்பார். ஒரு இடத்துல ஒருத்தர் நீதி நியாயம் நேர்மையெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னா அவர்கிட்ட நீங்கள் போய் அவரோட ஜாதகத்தை பாருங்க. ஒன்று தனுசு ராசியாக இருக்கும், இல்லை தனுசு லக்னமாக இருக்கும், இல்லை தனுசுல இருந்து ஏதாவது கிரகம் தசை நடத்திட்டு இருக்கும், இல்லை தனுசுல அவருக்கு ராசியாதிபதி லக்னாதிபதி உட்காந்துருக்கும். தனுசு சம்பந்தப்பட்டா மட்டும்தான் இந்த நீதி நேர்மை நியாயம் இதெல்லாமே வரும். இந்த நீதி நேர்மை நியாயத்தை நீங்கள் மற்றவங்கள்ட்டையும் எதிர்பார்க்கறதுனால தான் உங்களுக்கு மற்றவங்களை நம்ப முடியல, அந்த நம்பிக்கைக்கு உட்பட்டவங்களா மாற முடியல, நம்மளும் நம்பி நம்பி ஏமாந்து போகிறோம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களோட இன்னொரு ஒரு பெரிய பலவீனம் என்ன அப்படின்னா தாய் வழி உறவு. அதுக்கு இன்னொரு ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் மாதுர் காரகன், அம்மாவுக்கு காரகன் அவர் தான். அட்டமாதிபதியாக வரும்போது நீங்கள் தேய்பிறை சந்திரனில் பிறந்திருந்தீங்கன்னா அம்மா வழி உறவுல ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கும். ஒன்று அம்மா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்காது, இல்லைன்னா அம்மா வழியில ஏதாவது பிரச்சனைகள், அம்மாவோட சொத்து தொடர்பான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகளுக்கு உள்ளாகும். உங்க பக்கம் நிறைய நியாயம் இருந்தா கூட அவங்களோட அந்த அநியாயமான போக்கு உங்களை நம்ப விடாம ஒட்ட விடாம பண்ணும். இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். இவ்வளவு நேரம் நம்ம வந்து தனுசு ராசிக்காரர்கள் ஏன் இந்த உறவு முறைகள்ல அல்லது மற்றவர்கள்ட்ட பழகுற விதங்கள்ல நம்ப முடியல, மற்றவங்களை ஏன் நம்ப முடியல, அதுதான் இந்த வீடியோவோட சாராம்சம். இதுக்கான தீர்வுகள் என்ன? இவ்வளவு நேரம் நம்ம காரணங்களை பார்த்தாச்சு, இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு, அடிக்கிட்டே போகலாம். ஆனா தீர்வுகள் தான் இந்த வீடியோவோட முக்கியத்துவம். தனுசு ராசிக்காரர்கள் இந்த உறவு முறைகள்ல இன்னும் மகிழ்ச்சியோட அடுத்த நிலைக்கு அதை எடுத்துட்டு போக, அந்த உறவு முறையை சரியான முறையில பேணுறதுக்கு என்ன விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அல்லது நம்ம எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நிறைய பயணம் பண்ணுங்க. இது சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியும் உங்களுக்கு. தனுசு ராசினாலே எக்ஸ்ப்ளோரேஷன் தான், எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல நீங்க ஸ்டாக்னண்டா இருக்கவே கூடாது. சொந்த ஊர்ல இருக்கிறீங்களா, தயவு செஞ்சு இருக்காதீங்க. இது எல்லாருக்குமே சொல்றேன். தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசுல வந்து லக்னாதிபதி அமர்ந்த எல்லா ஜாதகர்களுக்குமே சொந்த ஊர்ல இருக்காதீங்க. அதிகபட்சம் 5 வருஷத்துக்கு மேல ஒரு இடத்துல இருக்காதீங்க. சில பேர் கேட்கலாம், சொந்த ஊர்ல தான் தொழில் இருக்கு, இங்க தான் குடும்பம் இருக்கு, நாங்க எங்க போறது? மாசம் மாசம் ஏதாவது டிராவல் பண்ணுங்க. 5 நாள் 10 நாள் ஏதாவது வெளியூர்களுக்கு போயிட்டு வாங்க, நிறைய பிரச்சனைகள் தீரும். இது ஒரு பரிகாரம் மாதிரி நான் சொல்லலை. ஏன்னா தனுசு ராசினாலே எக்ஸ்ப்ளோர் பண்றது தான். புது இடங்கள், புதிய மனிதர்கள், புதிய சூழல்களை நீங்க தேடி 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 போகும்போது உங்களோட பல கேள்விகளுக்கான விடைகள், தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ரெண்டாவது ஒரு பெரிய ஒரு தீர்வு என்ன அப்படின்னா மனமாற்றம். எதுல மனமாற்றம்? உங்களோட நியாயம் கற்பிக்கக்கூடிய பாங்குல உள்ள மனமாற்றம். வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம். இந்த வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா உலக நியாயம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தா கூட ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நியாயம்ங்கிறது மாறுபட்டுட்டே தான் இருக்கு. அதை தனுசு ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கிட்டாலே அவங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிறது இருக்காது, சந்தோஷம் ஈஸியா வந்துடும். சில இடங்கள்ல வளைஞ்சு கொடுக்கலாம். ஆனா வளைஞ்சு கொடுக்கறது தான் வாழ்க்கை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு வளைஞ்சு கொடுக்க வேண்டாம். அது உங்களோட குணம், வளைஞ்சு கொடுக்க மாட்டீங்க. ஆனா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த அந்தந்த நேரத்து நியாயம் அப்படிங்கிறத இயல்பாக நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நிறைய கான்ஃப்ளிக்டை, நிறைய முரண்பாடுகளை, நிறைய மன அழுத்தங்களை ஈஸியாக தவிர்க்கலாம். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மூணாவது என்ன அப்படின்னா, அந்த தாய் வழி உறவில் வரக்கூடிய சிக்கல். தாய் வழி உறவில் பெருசாக எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய வகையில் நமக்கு துன்பங்களை தரக்கூடியது. இயல்பாக யோசிச்சு பாருங்களேன், நேற்று ஒரு விஷயம் வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி நமக்கு துன்பத்தை, மன அழுத்தத்தை கொடுத்துருக்கோம். அதை இன்னைக்கு நினைக்கும் போது அதுக்கு இன்னொரு ஒரு விடை கிடைச்சி அதை ஈஸியாக முடிச்சிடலாம்ப்பா, இதுக்கு தான் நம்ம நேற்று கவலைப்பட்டோமா, அந்த மாதிரி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். இதை நம்ம நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில நம்ம உணர்ந்திருப்போம். இதுக்கு பேர் வந்து கற்பனை பயம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரியாலிட்டியில எந்த பெரிய இஷ்யூவும் அது வராது, வரவழைக்க போறதும் இல்லை. ஆனா இந்த மனம், மாய மனம் என்ன செய்யுது அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பயம் சார்ந்த விஷயத்தை தூண்டி தூண்டி விட்டு, இந்த விஷயம் இப்படி நடந்துட்டுனா எப்படி, இந்த விஷயம் அப்படி நடந்துட்டுனா எப்படி, நீ என்ன பண்ண போற, நீ எதுக்கு தயாராயிட்டியா, இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு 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 நம்மளோட ரியாலிட்டியை அது பாதிக்குது. நான் ரியாலிட்டிங்கிறது இந்த கான்சியஸ் மைண்டை சொல்றேன், இப்போ இருக்கக்கூடிய விழிப்புணர்வு மனத்தை நான் சொல்றேன். அப்போ இந்த தாட் ப்ராசஸ்ங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி தள்ளி வச்சிருங்க. எது நடக்குதோ அது நன்றாகவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு ஃப்ளோ ஸ்டேட், அதாவது என்ன நமக்கு நடக்குதோ நடந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃப்ளோ ஸ்டேட்ல வாழ்ந்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த இடத்துல இருந்து வெளியில வந்துடலாம். இதை நான் இன்னொரு வடிவமாகவும் சொல்ல முடியும். ஏன்னா தனுசு ராசிக்கு இயல்பா அந்த சந்திரன் வந்து அட்டமாதிபதியாக வர்றது. சந்திரன் வந்து மாதுர்காரகன் மட்டும் கிடையாது, மனோகாரகன். தேய்பிறை சந்திரன் இருக்கிற எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். இந்த ரியாலிட்டியை விட்டுட்டு கற்பனை பயத்தில் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த கற்பனை பயத்தை கட்டுப்படுத்துற வழி தான் இது. ஃப்ளோ ஸ்டேட்ல வாழ்றது, மெடிடேஷன் பண்றது, யோகாசனம் பண்றது, பக்தி மார்க்கம் பிடிச்சிருக்குதா கோயிலுக்கு போங்க, ஜபம் பண்ணுங்க, தொழுகை பண்ணுங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல என்ன ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்குதோ அதை தவறாம செய்யுங்க. அதுதான் இந்த இடத்துல முக்கியம். எண்ட் ஆஃப் the டே நமக்கு மனம் ரிலாக்ஸ் ஆகணும். மனம் ரிலாக்ஸ் ஆனா ஒரு அல்டிமேட் கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைச்சிரும். அந்த கிளாரிட்டி கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இயல்பாக பெற்ற முடியும். அப்போ எண்ட் ஆஃப் the டே மனம் தான் விஷயமே. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இவ்வளோ நேரம் நம்ம வந்து தனுசு ராசிக்காரர்கள் உறவு முறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத இயல்பான முறையில் எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.